Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் பதினான்காவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அத்துணை ஊடக நண்பர்களுக்கு எனது மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியில் பொருள் மாறி இருக்கா, சொல் மாறி இருக்கா அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம்னா, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்ற பழமொழியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பழமொழியில் என்னுடைய வேர் என்ன, இது எப்படி திரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி எப்படி தெரிஞ்சிருக்கு, நம்ம ஒரு ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸு வெளியே இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னாக்கா நம்ம உதவி கேட்பாங்க, நம்ம செய்கிறோன்னு வச்சுங்க. நம்ம செய்ய செஞ்சு செஞ்சு அவங்க கேட்பாங்க, நம்ம செஞ்சுட்ருப்போம். அப்போ நம்ம வீட்டில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணக்கு வழக்காக இருக்கணும், நிம்மனு வாசித்து கொடுத்துட்டு இருக்காத, அப்ப நாளைக்கு அது என்ன எவ்வளோன்னு தெரியாமல் போயிடும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த பழமொழியை சொல்லுவாங்க. ஆனால் இந்த பழமொழியோட வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட வேறு. அகம்னா மனம். இந்த மனசில் நீங்கள் என்ன போட்டாலும் அதை அப்படியே உள்வாங்கிக்கும். நல்லது போட்டிங்கன்னா நல்லது வாங்கிக்கும், கெட்டது போட்டால் கெட்டது வாங்கிக்கும். ஒரு பஞ்சு இருக்குன்னு வச்சுங்க, அந்த பஞ்சை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தண்ணியில் வச்சிங்கனாலும் உள்ளே இழுத்துக்கும், ஒரு விஷத்தில் வச்சாலும் உள்ளே இழுத்துக்கும். அதுபோல் இந்த மனசில் நல்ல விஷயத்தை மட்டும்தான் போடணும். கெட்ட விஷயத்தை போட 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 இந்த மனம் என்ன பண்ணும், உள் வாங்கிக்கும். உள் வாங்க உள்வாங்க நம்மளுடைய அறிவு, மனம், உடல் அத்தனையும் பாதிக்கும். அதுக்காக தான் நல்ல விஷயத்தை மட்டும் அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு அப்படின்னு நமக்கு அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. ஆக ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு அப்படிங்கிறது வந்து திரிஞ்சு போனது. அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு அப்படிங்கிறது தான் வேறு. நல்ல பழமொழிகளை இது போல் தெரிஞ்சு நம்ம சந்தோஷமாக இருப்போம். மகிழ்ச்சி. மீண்டும் இதே போல் அடுத்த வாரமும் வேறும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.